Hello friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெசிபி தாங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த முட்டை கிரேவி எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Welcome to Reva's kitchen.
இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு 4 முட்டை எடுத்திருக்கேங்க. அதை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி முட்டை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகட்டும். அதுக்குள்ள நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு வர மிளகாய்த்தூள். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது கூடவே 4-5 முந்திரி. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுத அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ முட்டை வந்து நம்ம போட்டது 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்க, முட்டையும் சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து நம்ம தொளிச்சு எடுத்துக்கலாம். முட்டை எல்லாமே தொளிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டா ரெண்டா கட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது முட்டை உங்களுக்கு சூப்பராக அழகாக வரும். கண்டிப்பாக ஒரு டைம் குக்கரில் முட்டையை வேக வச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாய்த்தூள். இது ரெண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த முட்டையில் வந்து உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா சூடாகிருச்சு. நம்ம முட்டையை வந்து ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டையை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்க்கும்போது குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே ஒன்றொன்னா மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நான் 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா முட்டையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, இது பத்தாது. கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுவை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவியும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரையும் நல்லா கழுவிட்டு தண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கொஞ்சமாக புதினா தழையும் சேர்த்துருக்கேன். இடையில இடையில லைட்டாக கலந்து விட்டு பாருங்க. இன்னும் தண்ணி வேணும்னா நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அந்த பச்சை வாடை போய் சைடில் வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை. அவ்வளோதாங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா முட்டை எல்லாமே அழகாக வெந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.